வெளியடுத்து <laughs> <laughs> <laughs>

போட்டுக்குமா <mai> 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 <mai>

சீக்கிரமா போய் மறைப்பு தெரிஞ்சீங்க அவனுக்கிட்ட துணி கொடுத்தேன் பண்ண

எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கேட்டுருக்கே போய் உழைக்கிறாங்களே அதாவது கழுவி நாய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமட்டான்னு நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்காந்துக்கு உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு ரெடிவா நடந்துருவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டது எனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆ ஆய்யோ லவத்துக்கு எவ்வளவு பள்ளி உலகம் வரங்களே

அவள பட்டு போற போட்டு வச்சிருபா நான் எடுத்து குடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் ஒரு தகிக்கு முன்னா எல்லameni ஐயோ அது ரேனா இங்க வந்து சரியே போடு இடி பாடி ஓ ஏ டேரி செ ஊடலாம் மெலியா டேங்கி புத்தகல் மாதிரி நான் வரதுக்காண்ட கள்ளோ உங்க கண்ணுக்கு தெரியல அக்கா ஆ

காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்கலாம் அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் எனக்குதான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் போய் சொல்ற எப்படி சொல்ல பாசியே இவ பேச நம்பாதீங்க இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டு அந்த மாதிரியார போய் சேர்ந்துட்டாரு இதுக்கு சாதகாசம் நம்மளுக்கு ஆகாது ஆஹா ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆரம்பிச்சுக்கோ அங்க வாங்கலாம் எங்க வந்து ஆக்குறது ஒரு வயசு பண்ணி எத்தனை எடுத்து வச்சு காப்பீங்க கால் மணி நேரமா அரை மணி நேரமோ

அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வாத பொண்ணு